ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. என் மகளே, கவலைப்படாதே, பொறுமையாக இரு. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் பயம் கொள்வதை நிறுத்து. அச்சத்தை முழுவதுமாக தவிர்த்துவிடு. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது, நடக்க விடமாட்டேன். நீ வீணாக கற்பனை செய்து உன் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வீண் போகாது தங்கமே. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகளும் மாறும். வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும். இந்த முருகனின் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. நிச்சயமாக நல்ல நேரத்தையும் நல்ல வாழ்க்கையையும் நல்ல வழியையும் உனக்கு நிச்சயமாக நான் உருவாக்குவேன். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்வதை கேள். தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனிற்கு உணவு அளித்துவிடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்றில்லை. நாய், பூனை, காகம், குருவி என்ற எந்த பிராணிகளுக்காவது உணவு கொடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது போ என்று சொல்லது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான். எதற்கும் நீ பயப்பட வந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். திருச்செந்தூர் முருகா, எங்கள் வாழ்க்கை உங்கள் பாதத்தில். நாங்கள் எப்போது உன்னை பார்க்க வருவது என்பது கூட உன் முடிவாகத்தான் உள்ளது. இப்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை, எப்போது நான் நினைத்தாலும் உன்னை வந்து திருச்செந்தூரில் காணும் பாக்கியம் நீ எனக்கு தர வேண்டும், என்னை அனுமதிக்க வேண்டும். இதுதான் உன் நாவில் ஓடிக்கொண்டிருக்கிறது, உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நான் மகிழ்ச்சி பொங்கும் வாழ்வாக மாற்றி காண்பிப்பேன். இனி வரும் நாட்கள் நிச்சயம் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும், உனக்கானதாகத்தான் இருக்கும். உனக்கு எவ்வளவு கோபம், மனம் அமைதியின்மை இருந்தால் கண்களை மூடிக்கொண்டு என்னை மூன்று முறை கண்ணை மூடி திறந்து திறந்து பார். அடுத்த நொடியில் இந்த திருச்செந்தூர் முருகன் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தருவேன் என்பதை நீ உணர்வாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம்.
அவசரப்பட்டு தள்ளிவிடாதே, தாண்டி சென்று விடாதே. உன் வீடு தேடி வந்துள்ளேன் உன் திருச்செந்தூர் முருகன். என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை மனசில் நினைச்சிக்கோ, அது நிச்சயமாக நிறைவேறும். நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு கேட்டது செல்லமே. ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் எப்போதும். என் ஆலயம் வந்து வெற்றிலை தீபமேற்றி என்னை தரிசனம் செய். நான் சொல்வதை கேள். உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். உன் கர்ம வினைகளை நான் தீர்த்து விடுவேன். நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நிச்சயமாக உனக்கு பதில் கூறப்போகிறேன். நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அதற்கு பொறுமை இல்லாமல் ஒரு சில காரியத்தையும் செய்து விட்டாய். சற்று பொறுமையாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நான் செய்திருப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்னும் எத்தனை நாட்கள் தான் முருகா இந்த நரக வேதனை என்று கேட்கிறாய். நீ கதறும் மனக்குமரல் உணராமல் இல்லை மகளே. உன் கர்மாவின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலம்தான் உள்ளது. அதுவரை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் காலம் கனியும். அதுவரை பொறுத்திரு தங்கமே. நீ வாய் திறந்து நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகள் நான் கண் திறந்து பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவை தருவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். தினமும் அதிகாலை எழுந்து என்னை வழிபட நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும், உன் சோம்பலை விட்டுட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும், நீ என் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டாய். நிச்சயம் பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன் ஏதோ ஒரு ரூபத்தில் வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்று உன் மனக்கவலைகள் அந்த ஒளி வெள்ளத்தில் கரைவதைக் காண்பாய். நல்லதே நடக்கும் மகளே. என் தங்கமே, உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்துகிறது. மேலும் மேலும் உன்னோடு நீயாக ஏதாவது தவறாக எடுத்துக்கொள்கிறாய். உன்னோடு நான் துணையாக இருக்கிறேன். உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த எண்ணத்தோடு எழுந்திரு. இந்த நினைத்தோடு உன் வேலைகளை செய். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்தால் ஒவ்வொரு நாளும் உனக்கு சின்ன சின்னதாக முன்னேற்றம் சேர்த்து கொண்டே இருப்பேன். அப்போது நல்லது நடக்கும். மகளே, கவலைப்படாதே. ஒன்று மனதில் நினைத்தாய், நான் அவ்வளவு பெருமைப்பட்டேன் என் மகளை நினைத்து. வானத்தைப் போல் பெரிய இன்பம் வேண்டாம் முருகா, நட்சத்திரம் போல் சின்ன சின்ன இன்பம் போதும் முருகா என்று சொல்கிறாய். நீ அதிகமாக ஆசைப்படாதவள் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கை அழகாக மாறிட உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். உன் உயிருக்கு உயிரான உறவு ஒன்று, உன்னுடைய உண்மையான அன்பு, உன் தியாகம், உன் மதிப்பை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து அடையப் போகிறது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான பலனை தரப்போகிறேன். இது உன் பொறுமைக்கான பரிசு தங்கமே. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகிறது. விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. என் வாக்கு தங்கமே நிச்சயம் பலிக்கும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்ற அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். என் தங்கமே, ஒரு இடமாற்றம் அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். அது நடக்கப் போகிறது. அதுவும் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ கவலைப்படாதே. உன் சூழ்நிலையை நன்கு அணிர்ந்து உணர்ந்து விட்டேன், அறிந்து விட்டேன். ஏமாற்றம் இல்லாத இடமாற்றம் அமைத்து உன் மனமாற்றம் மகிழ்ச்சி அடைய வழிகாட்டப் போகிறேன். என் தங்கமே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு இறுதி வரை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த முருகன் நான் இருப்பேன் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.